என்னடா அரிசி மாவில் கோலம் போட்டுட்ருக்கனேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அரிசி மாவில் புட்டு தான் செய்ய போகிறேன். இது என்னங்க ரொம்ப பெரிய பிரமாதமாக, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதில் என்ன பிரமாதம் இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதான் இல்லை, எல்லாரும் உப்பு தண்ணி வச்சு மட்டும்தாங்க நீங்கள் செய்வீங்க. ஆனால் நான் வந்து கொஞ்சமாக பால் ஊற்றி செய்ய போகிறேன். ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக அண்ட் சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப சாஃப்ட் மட்டும் இல்லைங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த புட்டுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு உப்பு தண்ணி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து கையை வச்சு கிளறி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு கப் பால் எடுத்திருக்கோம். ஸோ இந்த கப்பு பாலில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளிங்க. எப்படி வந்து உப்பு தண்ணி தெளிக்கிறோமோ அதே மாதிரி உப்பு தண்ணி மாதிரியே இதையும் நல்லா தெளித்து தெளித்து இந்த மாதிரி கைவிட்டு அடி வரைக்கும் நல்லா கிளறுங்க. அந்த புட்டு மாவு எப்படி இருக்கணும்னாக்கா உதிரி உதிரியாக வரணும். கையில் பிடிச்சோன்னா கொழுக்கட்டை மாதிரி அப்படி வரணும். அந்த மாதிரி பதத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த புட்டு மாவை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஐ மீன் நம்மளோட அந்த கொழால வந்து நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் மொத்தமாகவே நல்லா பிணைஞ்சு எடுத்துட்டேன். இந்த பதம் கரெக்டான இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் பூ துருவி வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போது நம்ம அந்த கொழா புட்டு செய்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம இந்த மாதிரி புட்டு குடம் இருக்கு இல்லையா, ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. இன்பிட்வீன் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் கொஞ்சம் வைக்கணும். ஸோ அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் மாவை போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நான் கொஞ்சமாக தேங்காய் பூவை போட போகிறேன். ஸோ தேங்காய் பூ போட்டுட்டு நீங்கள் அதை கட் பண்ணுறப்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. அண்ட் டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து திரும்ப வந்து மேலே இன்னும் கொஞ்சம் புட்டு மாவை போடுறேன். ஸோ எகெயின் மேலே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பூவை வந்து வச்சு நீங்கள் வந்து இதை அவிச்சிக்கலாம். ஸோ ஏற்கனவே நான் புட்டு குடத்தில் வந்து தண்ணி வச்சுட்டேன். ஸோ அந்த தண்ணி வந்து பாயில் இட்லி அவிக்கிற மாதிரி தான். தண்ணி எப்படி இட்லி வந்து வைக்க முன்னாடி நம்ம வந்து தண்ணி வச்சு அதை பாயில் பண்ணுவோமோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்க போகிறோம். ஸோ பாருங்கள், குடத்தில் வந்து ஆவி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து இந்த குடத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு 5 to 10 minutes ஆனதுக்கப்புறமா நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், அந்த கொலா புட்டு வந்து எவ்வளோ அழகாக வந்து அப்படியே நழுவிக்கிட்டு வருது. ரொம்ப சூப்பராக வந்து அழகாக வந்து நமக்கு வந்து கொலா புட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ரொம்ப சாஃப்ட் அண்ட் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம சென்டரில் அந்த இது வச்சது வந்து பார்த்திங்களா ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி தான் யூஸ்வலி எல்லாருமே செய்வாங்க. அண்ட் இதில் ஒரே ஒரு வித்தியாசம் நம்ம என்னென்னா பால் போட்டு பண்ணுறதுனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் அண்ட் டெலிஷியஸாக இருக்கும். ஸோ சென்டரில் வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து அந்த நாட்டு சர்க்கரை இருக்குது இல்லையா, அதை வந்து டெக்கரேஷனுக்காக வைக்கிறேன். அண்ட் நம்ம போட்டு மேலே சாப்பிட்றதும் நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சுகர் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஒயிட் சுகர். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு உங்கள் டேவை என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.